அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி 13ஆம் தேதி, ஆங்கிலம் மே 27, செவ்வாய்க்கிழமை, அமாவாசை காலை 8:30 மணி அளவு வரை. அதன் பிறகு வளர்பிறை பிரதமை திதி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. சுகர்மம் நாம யோகம், நாகவம் கிம்ஸ்துக்னம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்க படனம். இன்றைக்கான விசேஷம், அதாவது இன்றைக்கு விசேஷம் அப்படின்னு சொல்லும்போது விரதம் வழிபாடு அப்படின்றத தாண்டி இன்றைய நாளில் ஒரு முக்கியமான சம்பவம் நடக்கிறது இந்த கிரக நிலைகளின்படி அப்படின்னு பார்க்கும்போது இன்றைக்கு ஜேஷ்ட சுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்று. இது என்ன அப்படின்னு கேட்டால், இப்போ நம்ம வைகாசி மாதத்தில் இருக்கோம். இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது அது சௌரமானப்படி, அதாவது சூரியனை அடிப்படையாக கொண்டு, இதே போல் சந்திரனை அடிப்படையாக கொண்டு மாதங்கள் இருக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதுபோல் இன்றைக்கு அமாவாசை முடிந்து, வைகாசி மாதத்தினுடைய அமாவாசை முடிந்து அடுத்து சுக்லபக்ஷ பிரதமை தொடங்குகிறது. அப்போது இது அந்த ஜேஷ்ட மாதத்தினுடைய ஆரம்பமாக இருக்கிறது. யாருக்குன்னு கேட்டால் சாந்திரமானத்தின் படி, அதாவது சந்திரனை அடிப்படையாக கொண்ட மாதத்தை கடைபிடிக்கக்கூடியவர்களுக்கு. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. ரிஷபராசியில் சூரியன், சந்திரன், புதன், மிதுனத்தில் குரு, கடகத்தில் அங்காரகன், சிம்மத்தில் கேது, கும்பத்தில் ராகு, மீனத்தில் சுக்கிரன் மற்றும் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலைகள். இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பண வரவு, பொருளாதார உயர்வு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுவது, குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை, நல்ல படிக்கக்கூடிய அந்த வித்யாபலம், இதுவெல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கிறது. நான்காம் இடத்துல ராசிநாதன் செவ்வாய் இருக்கும்போது வீடு கொடுத்த சந்திரன் இரண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்றிருக்கின்றார். நாள் முழுக்க அந்த சந்திரன் தன்னுடைய சுயசாரத்தில் சஞ்சரிக்கப் போகின்றார், ரோகிணி நட்சத்திரத்தில். அதனால் இன்றைய நாளில் இரண்டாம் வீட்டின் பலனும் நான்காம் வீட்டின் பலனும் கிடைக்கும். செவ்வாய் சந்திரனுடைய காரகத்துவ பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனுடைய காரகத்துவம்னு சொல்லும்போது மாத்துரு காரகன் மனோகாரகனாக அவர் இருக்கார். அதனால் சில குடும்பங்களில் பிள்ளைகள் பெற்றோரை கஷ்டப்படுத்தும்படியாக நடந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தால் இன்றைக்கு அது சரியாகும். அந்த குழந்தையுடைய தாய் அம்மா இன்றைக்கு சந்தோஷப்படுவீங்க. அதுபோல் மனதில் சில பேருக்கு ஏதோ கவலை பிரச்சனை இருக்கும், எந்த காரணமுமே தெரியாது, அதுக்காக மருத்துவரிடத்தெல்லாம் கூட போயிருப்போம். இன்றைய நாளில் அந்த பிரச்சனை சரியாகக்கூடிய அம்சமானது இருக்கின்றது.
அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு பிடிச்ச வேலையை செய்யறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், பிடிச்ச கல்வியை படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கும், பிடித்த இடங்களுக்கு சென்று வரலாம், பிரயாணங்கள்லாம் மேற்கொள்ளலாம். அந்த பிரயாணமும் கூட உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தும். பரணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நம்ம முதல்ல பார்த்த மாதிரி அந்த பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், அவர்கள் சொல்வதை ஏற்றுக்கொள்ளணும். மூத்தோர் சொல்லும் முதுநெல்லி காயும் முன்னே கசக்கும் பின்னே இனிக்கும்னு சொல்லுவாங்க. அந்த பெற்றோர் சொல்லக்கூடியது முதல்ல கேட்கும்போது நமக்கு வந்து ஜென்ரேஷன் கேப் அந்த காலத்தில் இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். ஆனால் செஞ்சு பார்த்தா பலன் கிடைக்கும். அதுபோல் பெற்றோர் வீட்டில், வெளியில் வந்து பெரியவர்கள், அனுபவஸ்தர்கள், சீனியர், படிக்கிற இடமா இருந்தாலும் சரி, பணிபுரியக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இவர்களுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது அவசியம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்பட போகிறது. நிறைய பணம் வரும் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை சொல்லலாம். அந்த சூரியனுடைய சாரம், உங்கள் நட்சத்திரத்துக்கு அதிபதி சூரியன், அந்த சூரியனும் சந்திரனும் சேர்ந்துருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டாம் இடத்துல தான் இருக்காங்க. அதில் சந்திரன் உச்சமாக இருக்கார், அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதியும் உச்சமாக இருக்கார். பண வரவு அதிகமாக ஏற்படக்கூடிய அம்சம் ரொம்ப சாதகமாக உங்களுக்கு இருக்குது. ரிஷபம், ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு குதூகலமாக இருக்க போகிறீர்கள். சந்திரன் ராசிக்குள்ளே உச்சபலத்தோடு இருக்கின்றார். அப்படி இருக்கும்போது சூரியனோட சேர்ந்து இருக்கார். தனபூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ராசியில் இருக்கார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த புதன் ராசியில் இருக்கிறதுனால அதுக்கு காரணம் கல்வியாக இருக்கும், உங்களுடைய புத்திசாலித்தனம், அதனால் சந்தோஷப்படலாம். சூரியன் அந்த ராசியில் இருக்கார், அதனால் உத்தியோகம் கிடைக்கிறது, அரசாங்க அனுகூலம் கிடைக்கிறது, அதனால் சந்தோஷமாக இருக்கலாம். பிறகு வந்து இந்த ராசியில் சந்திரன் இருக்கார், அதனால் செய்த முயற்சியில் வெற்றி பெற்று அதனால் சந்தோஷமாக இருக்கலாம். இப்படி யார் யாருக்கு எப்படி வந்து நல்ல பலன் கிடைக்குமோ அவர்களுக்கு அது போல் கிடைக்கும். எது முயற்சியோ எது தகுதியோ அதற்கேற்றவாறு, ஆனால் நல்ல பலன் தான் இன்றைய நாள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்தோஷமான பண வரவு ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு ஜென்ம நட்சத்திரமாக இருக்கிறதுனால காலை நேரத்தில் வீட்டில் வந்து ஏதாவது வழிபாடு செய்கிறதோ அல்லது கோயிலுக்கு போகிறதோ இதை செய்துட்டு உங்களுடைய நாளை தொடங்குறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். நல்ல மனை அமையிறது, நல்ல வீடு அமையிறது, சொத்துக்கள் அமையக்கூடிய யோகமானது உங்களுக்கு இருக்கிறது. மிதுனம், மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளில் கடமைகளை செய்யக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கின்றது. ஒன்று, அந்த ஜீவனாதிபதி கர்மஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் ராசியில் இருக்கார். அதனால் இந்த காலத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன கடமைகளோ அதை வந்து செவ்வனே செய்து முடிப்பீர்கள். பிள்ளைகளுக்கு கல்வி மட்டும்தான் கடமை, குடும்பஸ்தர்களுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொள்வது. அதுபோல் சிலருக்கு வந்து முன்னோர் கடமைகள் இருக்கும். சில பேருக்கு வந்து ஏதாவது வேண்டுதல்கள் வச்சுருப்பீங்க, அதை வந்து நிறைவேற்றாமல் இருப்பீங்க. அவர்கள் வந்து அந்த நேர்த்தி கடனை நிறைவேற்றலாம். இப்படியாக ஏதோ ஒரு கடமையை செய்யக்கூடிய அம்சம் உங்களுக்கு இருக்கிறது. ஒன்று குருவினால், ரெண்டாவது அந்த சந்திரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கார். அவர் தான் 2ஆம் இடத்து அதிபதி. குடும்பம், பணம்.
பணம் செலவு செய்து நீங்கள் ஒரு காரியம் மாற்றணும், குடும்பத்திற்காக பணம் செலவு செய்யணும், இப்படியான அம்சங்கள் இருக்கிறது. அதனால் இன்றைய நாளில் உங்களுக்கான பொறுப்பு கடமை என்னவோ அது செய்யறதுக்கு நேரம் இல்லாமல் இருக்கலாம், பணம் இல்லாமல் இருக்கலாம், ஒரு சிலருக்கு விருப்பம் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இன்றைக்கு செய்து முடிப்பீர்கள். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சாதகமான அனுகூலமான பலனை பெறப்போகிறீர்கள். ஒரு திருப்தியானது உங்களுக்கு கிடைக்கும். ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதுபோல் நீங்கள் இன்றைக்கு செய்யக்கூடிய செயல் எல்லாத்துலேயுமே உங்களுக்கு ஒரு திருப்தி, மன நிறைவு கிடைக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். புதிய விஷயங்களை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைக்கு ஒரு திருப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அம்சம் உங்களுக்கு நடக்கும். உங்கள் லிஸ்ட்லேயே இல்லாத ஒரு விஷயம் யாரோ ஒருத்தர் சொல்லுவாங்க, இதை செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி, அதை நீங்கள் செய்ய தொடங்கினால் வெற்றி பெறுவீர்கள். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்கணும். எதிர்பாராத பெரிய செலவு வந்தாலும் கூட கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அந்த செலவு குறையும். அவசரப்பட்டு பெரிய செலவு செய்கிறது, பெரிய கடன் வாங்குறதை இன்றைக்கு தவிர்க்கலாம். கடகம், கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாள். அஷ்டம சனி விலகிய பிறகு அந்த அஷ்டமஸ்தானத்திற்கு ராகு வந்து விட்டார். ஏதோ ஒரு குழப்பம் உங்களுக்கு பாக்கி இருந்து கொண்டு இருக்கிறது. குரு 12ஆம் இடத்துல இருக்கார். அப்போ உங்களுக்கு வந்து ஃப்ரீடம் இல்லை, நிறைய பணம் இல்லை செலவு பண்ணுறதுக்கு, அல்லது குடும்ப நிர்வாகம் பண்ணுறதுக்கு, உங்களுடைய வியாபாரத்தை நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு அப்படின்ற பிரச்சனை இருந்தாலும் இன்றைக்கு தற்காலிகமாக ஒரு தீர்வானது உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இந்த மாதத்தை சமாளிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு பணம் வரும். இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய அம்சம் சிறப்பாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் யாரோ ஒருத்தர் உதவி பண்ணும்போது அவருக்குன்னு சில கண்டிஷன்ஸும் இருக்கும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம்தான். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். விரும்பியது கை வந்து சேரப்போகிறது. அது ஒரு சொத்தோ ஒரு பொருளோ அல்லது விரும்பிய மாதிரி ஒரு வாழ்க்கை துணையோ கிடைக்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. ஆயில்ய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நாம் தெரிந்து கொண்டது குறைவு தான், இன்னும் எவ்வளவோ உலகத்தில் இருக்குது என்பதை புரிந்து கொள்வீர்கள். சிம்மராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு உத்தியோக சம்பந்தமான பலன்கள் விசேஷமாக கிடைக்கப் போகின்றது. அந்த ஜீவன பாவம் வலுத்திருக்கின்றது. முதல்ல ராசி அதிபதி சூரியன் 10ஆம் இடத்தில் இருக்கார். அதன் பிறகு புதன் அவரோடு சேருகின்றார். இன்றைக்கு சந்திரனும் இருக்கார். 3 கிரகங்கள் அந்த இடத்துல இருக்கின்றது. இது எல்லாமே நல்லது தான். இந்த 10ல் இந்த 3 கிரகத்தில் எது வந்தாலும் உங்களுக்கு நல்ல பலனை தான் ஏற்படுத்தும். மூன்றும் இப்போது சேர்ந்து இருக்கிறது. அதனால் வேலை செய்து கொண்டிருந்தாலும் கூட பார்ட் டைமாக செய்கிறதுக்கு ஒரு ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். படிச்சுட்டு இருந்தாலும் கூட பார்ட் டைமாக ஒரு வேலை செய்யக்கூடிய அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு கூடுதலாக இன்னும் வியாபாரத்தை வளர்ப்பதற்கான அம்சங்கள் சாதகமாக இருக்கிறது. இதெல்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான பலாபலன்கள். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள்.
இன்றைய நாளில் உங்களுடைய வீடு சிறியதாக இருந்தால் பெரிய வீட்டிற்கு நீங்கள் குடி போகலாம். வாடகை வீட்டில் இருக்கக்கூடியவர்கள், சொந்த வீட்டில் இருக்கக்கூடியவர்கள் தனி வீடு மேலே இடம் இருக்குது, மேலே கட்டலாமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். வீடு இருந்து அனுபவிக்க முடியாமல் வெளியூரில் இருக்கக்கூடியவங்க சொந்த வீடு இருக்கக்கூடிய இடத்திற்கு மாற்றமாகி வரக்கூடிய யோகமானது இருக்கின்றது. பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். எந்த ஒரு காரியம் செய்வதாக இருந்தாலும் கூட அது தாமதமாக நடந்தாலும் கூட நல்லபடியாக நடக்க வேண்டியது அவசியம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு உத்தமமான பலனை பெறப்போகிறீர்கள். அந்த அலுவலக ரீதியாக உங்களுக்கு யாரோ ஒருவர் வந்து உதவி செய்வார். ஊதிய உயர்வு, உத்தியோக உயர்வு, இதற்காக நீங்கள் கோரிக்கை வைப்பதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, இந்த நாளில் லாபாதிபதினு சொல்லப்படக்கூடிய அந்த சந்திரன் வந்து பாக்யஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அவர் வந்து பலமாக இருக்கின்றார். அதனால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய லாபம் வந்து தடைப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் இப்போ வரணும், ஆனால் வந்து கொடுக்கல. யாரோ ஒருத்தர் வந்து அதை நிப்பாட்டி வைத்திருக்கிறார்கள். அது யாருன்னு தெரிந்து கொண்டு போய் விண்ணப்பம் செய்து பெறுவதற்கான வழியை நீங்கள் வந்து தொடங்கலாம். அதே போல் உங்களுடைய வியாபார ரீதியான வளர்ச்சி அடைவதற்கு ஏதோ ஒன்று தடையாக இருக்கிறது, என்னன்னு தெரிந்து கொள்ளலாம். உடல் ரீதியாக ஏதோ ஒரு உபாதை இருக்கிறது, அதை தெரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வரலாம். இப்படியான நல்ல பலன்லாம் உங்களுக்கு இன்றைக்கு ஏற்பட போகிறது. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் குடும்ப நபர்களோடு சேர்ந்து நல்ல காரியம் செய்ய போகிறீங்க. ஃபேமிலியோடு நீங்கள் வந்து ஒரு இடத்துக்கு போகிறீங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த போகிற நோக்கம் வந்து நல்லபடியாக நிறைவேறும். கோயில் குளத்துக்கு போயிட்டு வரலாம், தர்ம காரியங்களில் ஈடுபடலாம், அல்லது குடும்பத்திற்காக ஒரு சேமிப்பு கணக்கை தொடங்கலாம், காப்பீடு போன்ற விஷயங்களை இன்றைக்கு ஆரம்பிக்கலாம். இப்படியான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கொஞ்சம் நிதான போக்கை கடைபிடிக்கணும். மனம் அலைபாயக்கூடிய விஷயத்தை நீங்கள் உணர்ந்தால் கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்து கொள்ளலாம், தியானம் செய்யலாம். அதன் பிறகு மீண்டும் பணிகளை செய்ய வேண்டியது பலன் தரக்கூடிய ஒன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டி கிடைப்பார். குழப்பத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தெளிவுபடுத்துதல் என்பது இன்றைக்கு நடந்தேறப் போகிறது. துளாராசி அன்பர்களே, இது சந்திராஷ்டமம் ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு அமைகின்றது. அந்த சந்திரன் வந்து அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரிக்கின்றார். அவர் வந்து ஜீவனாதிபதி. அப்போ வேலையில் தவறு செய்துவிடக்கூடாது. மேலும் அவர் 8ஆம் இடத்தில் இருக்கும்போது சூரியன் மற்றும் புதனோடு சேர்ந்திருக்கார். அப்போ பெரியவர்களுக்கு கட்டுப்பட வேண்டியது அவசியம். அதன் பிறகு அந்த புதனும் அஷ்டமத்தில் இருக்கார் இல்லையா, அதனால் ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்து சரி என்று தெரிந்தால் அதை செய்யலாம், இல்லைன்னா செய்யக்கூடாது. இப்படியாக நீங்கள் அந்த 8ல் என்னென்ன கிரகம்லாம் இருக்குன்றதை பார்த்து அதற்கேற்றவாறு நடந்து கொண்டால் போதுமானது. சந்திராஷ்டமத்தினால பாதிப்பை வந்து நீங்கள் தவிர்க்கவே செய்யலாம். மேலும் அந்த சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கும்போது தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் இருக்கார், ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கார். சந்திரனுக்கு வலு அதிகமாகிவிட்டது. சந்திரன் சொன்னால் மனோகாரகன். அப்போ இது போன்ற நாட்கள் தான் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் தெரிந்தே அந்த தவறை செய்துட்டேன், அப்போ எனக்கு வந்து தோணலை அப்படின்னு சொல்லுவேன். ஏதோ ஒன்றில் இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு அல்லது வந்து வேலையை விட்டுட்டு அப்படி நல்ல வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து ஓனர் வந்து வியாபாரம், அந்த சுயதொழில் வியாபாரத்தில் வந்து வேலையை விட்டு எடுத்துடுவார். அதன் பிறகு வந்து இவ்வளோ நல்ல பையன் திரும்ப நம்ம கிடைப்பானா அப்படின்னு கஷ்டப்படுவார். அது போன்ற விஷயங்களை இன்றைக்கு செய்துவிடக்கூடாது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட சரியான ஒரு வழிகாட்டி சொல்லக்கூடிய விஷயத்தை கேட்டு நடந்தால் பலனை பெறலாம். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அஷ்டமத்தில் சந்திரன் இருந்த போதும் கூட அந்த நன்னடத்தை, நேர்மை, கடின உழைப்பு இவற்றை கை கொள்ளும் போது பிரச்சனைகள் ஏதும் இல்லாமல் இன்றைய வேலை உங்களுக்கு நடந்துடும். விசாக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அவசரம், கோபம், பதட்டம் போன்ற விஷயங்களை கட்டாயம் தவிர்க்கணும். ஆனால் அது கஷ்டமாக இருக்கும். அதற்காக நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளணும். யாரை வழிபடணும் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணரை வழிபடணும். காலை நேரத்தில் கண்ணன் வழிபாடு செய்கிறது பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு. அப்படி இல்லைன்னு சொன்னால் கீதை வந்து கொஞ்சம் நேரம் படிக்கிறது, வீட்டில் பகவத்கீதை புத்தகம் இருந்தால். இல்லைன்னு சொன்னால் கொஞ்சம் நேரம் கேட்கறது. அதன் பிறகு நாளை தொடங்குறது நல்லது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய நாள் சந்தோஷமான நாள், சுகமான நாள், நிம்மதியான நாள். ராசிநாதன் செவ்வாய் வந்து பாக்கியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருக்கக்கூடிய சமயத்தில் குருவும் அஷ்டமத்துக்கு வந்துட்டார். அப்போ ஏதோ ஒரு நெருக்கடி உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. ஏதோ ஒரு பயம் இருக்கும், ஒரு சுதந்திரமாக இல்லாத ஒரு நிலை இருக்கும். எதை வந்து நீங்கள் பிளான் பண்ணாலும் ஐயோ இந்த மாதம் நம்ம என்ன பண்ண போகிறோம், இவ்வளோ கமிட்மெண்ட் இருக்குது அப்படின்ற ஒரு கவலை உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எதையும் வந்து ஒரு உத்வேகமாக 100% உங்களால் எஃபோர்ட் போடவே முடியாமல் இருக்கும். ஆனால் இன்றைக்கு அது சரியாகும், எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தைரியமானது உங்களுக்கு ஏற்படும். அதுபோல் இன்றைக்கு உற்ற நண்பர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். குடும்ப நபர்கள் உங்களுக்கு அனுகூலமாக ஆதரவாக நடந்து கொள்வார்கள். மனமானவர்களுக்கு வாழ்க்கை துணையோடு இருந்து வரக்கூடிய பிரச்சனை சண்டையெல்லாம் முடிவுக்கு வரப்போகுது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல பலன் கிடைக்கும். ஆனால் நல்ல பலன் கிடைக்கணும்னு சொன்னால் அதில் யாரோ ஒருத்தர் வந்து உள்ளே இருப்பார், அவரால் கிடைக்கும். அப்போ வந்து ஒருத்தர் வந்து உங்களுக்கு நல்லது சொல்கிறார் சொன்னால் கேட்டுக்கணும். சிறிய பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு சொன்னால் அந்த இடத்துல வந்து ஓவராக ரியாக்ட் பண்ணிவிட்டு அதை பெருசு பண்ணிடக்கூடாது. அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன். முதல்ல ராசிக்கு சொன்ன பலன் முழுமையாக வந்து சேரப்போகிறது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சமயோசிதமாக நடந்து கொள்ளணும். பொதுவாக நீங்கள் வந்து கொஞ்சம் வைராக்கியம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பீங்க. இந்த நாளில் கொஞ்சம் வந்து அதை குறைத்து கொண்டு சரி நம்ம பசங்க தானே, நம்ம ஃப்ரெண்டு தானே அப்படின்னு நீங்கள் போக வேண்டியது அவசியம். தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வந்து விசேஷமான ராஜயோக பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அந்த அஷ்டமாதிபதினு சொல்லக்கூடிய ஒருத்தர் வந்து 6ஆம் இடத்துல இருக்கார். அதுபோல் இந்த விரையாதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதி அவர் வந்து அஷ்டமத்தில் இருக்கார். 12ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல, 8ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல. இப்படி இருக்கும்போது குரு பார்வை கிடைத்து கொண்டு இருக்கிறது. ராஜயோக பலன் இருந்தாலும் கூட அதை முழுமையாக பயன்படுத்த முடியுமா, தக்க வைத்து கொள்ள முடியுமானா குறைந்தபட்சம் ஓராண்டிற்காவது நீங்கள் தக்க வைத்து கொள்ள முடியும். இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு பதவி கிடைக்குதுன்னா ஒரு வருஷம் கேரண்டி.
இன்றைய நாளில் நீங்கள் வந்து படிக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறீங்கன்னா கட்டாயம் இந்த வருஷம் வந்து கம்ப்ளீட் பண்ணிடுவீங்க. இன்றைய நாள் உங்களுக்கு ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக அமைகின்றது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு முழுமையான பலனை பெற முடியும். இன்றைய நாளில் நீங்கள் அடையக்கூடிய அந்த ஒரு பலன் வந்து சந்தோஷப்படும்படியாக இருக்கும், சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்கும், சுகவாசியாக இருக்க போகிறீங்க. பூராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் பொறுத்து போக வேண்டியது அவசியம். அதாவது கோபத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்திடணும். கோபம் வந்து நல்லவங்களுக்கு அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அவங்க வந்து தவறு நடக்கிறத சகித்து கொள்ள முடியாது. இன்றைக்கு நீங்கள் வந்து அந்த தவறு நடக்கக்கூடிய விஷயத்திலிருந்து விலகிடலாம். அதை வந்து போயிட்டு மாற்றவோ நிறுத்தவோ முற்பட வேண்டாம். உத்திராட நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறுவீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து செல்வம் வரும், அதை எதிர்பார்க்கலாம். ரெண்டாவதாக உத்தியோக ரீதியாக நல்ல விஷயம் நடக்கும், அதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். சுயதொழில் வியாபாரத்தில் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஹெல்ப் பண்ணுறது, புதுசாக வேலையாட்கள் கிடைக்கிறது, அரசாங்க அங்கீகாரம் கிடைக்கிறது, இப்படிப்பட்ட பலன்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. மகர ராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு வந்து விரும்பிய விஷயங்கள் கை வந்து சேரப்போகிறது. மகர ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இப்போது மன வயதில் இருக்கிறீங்க. வாழ்க்கை துணையை நீங்களாகவே தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலை. நீங்கள் வந்து காதல் வயப்பட்டிருக்கீங்க, விரும்புகிறீங்க ஒருத்தரை அப்படின்னு சொன்னால் அதை வந்து பெற்றோரிடத்தில் போய் சொல்வதற்கான நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதாவது கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கார். அந்த சந்திரன் அங்கே வரும்போது உச்சபலம் பெறுவார். பூர்வ புண்ணியாதிபதியும் உச்சபலம் பெற்றிருக்கின்றார். அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சுய முடிவு எதுவும் செய்யக்கூடாது. அந்த திருமண விஷயத்தில் உங்களுக்கு பிடிச்சிருக்கா நீங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட போய் சொல்லலாம், அவங்க கருத்தையும் கேட்கலாம். இப்படியான விஷயத்தை இன்றைய நாளில் நீங்கள் செய்யலாம். மேலும் அப்படி திருமணம் செய்து கொண்டு அதன் பிறகு பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது, உங்களுக்கு சில விஷயங்கள் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, முதல்ல இதெல்லாம் தெரியாது, இதெல்லாம் சொல்லலை, அப்போ ஏமாற்றி இருக்க, பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லக்கூடிய விரோதங்களை செய்யாமல் அதற்கான சூழ்நிலை என்ன அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். அப்படியாக நீங்கள் வந்து காதல் சம்பந்தமான விஷயங்கள், திருமண சம்பந்தமான விஷயங்கள் இதிலெல்லாம் வந்து பெற்றோர் பெரியோரோடு கலந்து பேசி சுமூகமான பலனை, நற்பலனை அடையக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கின்றது. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைக்கு நற்பலனை பெறப்போகிறீர்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய குழப்பம் ஒன்று தீரப்போகிறது. திருவோண நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்கள் இன்றைய நாளில் மனதை அதிகமாக போட்டு வருத்தக்கூடாது. நம்ம எப்படி உடலுக்கு அதிக வேலை கொடுத்தால் நம்ம களைப்பு ஏற்படுகிறதோ, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் தான் திரும்ப வேலை செய்ய முடிகிறதோ, அதுபோல தான் மனசும் கூட தொடர்ந்து தீவிரமான சிந்தனை செய்து கொண்டே இருந்தால் கடைசியில் நம்மளால் சரியான முடிவு எடுக்க முடியாமல் போயிடும். இதை வந்து சாதாரணமான விஷயங்களோட நம்ம உணரலாம். ஒரு துணி கடைக்கு போய் ஒரு துணி எடுக்கும்போது கூட ரொம்ப நேரம் பார்த்துட்டு இருந்தால் கடைசியில் ஏதோ ஒன்று எடுத்துகிட்டு வந்துடுவோம். அது முதல்ல பார்த்ததை விட ரொம்ப குறைவான ஒரு இதுவாக தான் இருக்கும். அப்படியாக இன்றைக்கு மனதை நீங்கள் வந்து செம்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியம். அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் கற்றுக்கொண்ட வித்தையானது கை கொடுக்க போகிறது. சம்பந்தமில்லாத ஏதோ ஒன்று நீங்கள் படிச்சிருப்பீங்க, அது அந்த படிப்புனால இப்போ ப்ரொமோஷன் வரும், அந்த படிப்புனால வேலை கிடைக்கும். அந்த அளவிற்கு பலன் உங்களுக்கு உண்டாகும். கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு முன்னேறக்கூடிய நாளாக இருக்கிறது. முன்னேறணும் சொன்னால் அந்த முன்னேற்றம், அந்த இலக்கை அடையிறது யாருக்கும் சுலபமாகவே இருக்காது. இருக்கக்கூடிய நிலையில் அப்படியே இருக்கிறது வேணால் பரவாயில்ல, மேனேஜ் பண்ணிடலாம். அப்போ முன்னேறணும்னு சொன்னால் இன்னமும் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ ஓய்வு குறையும், தூக்கம் குறையும், அதிகமாக உழைக்க வேண்டியது இருக்கும். இதெல்லாம் செய்யும்போது பலன் கிடைக்கும். சுகஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். இது வளர்பிறை காலமாக இருக்கிறது. அதனால் நீங்கள் எப்போதும் உங்களுடைய நேரம் எவ்வளோ எடுத்துப்பீங்களோ படிக்கிறதுக்கு, வேலை பார்க்குறதுக்கு இன்றைக்கி கூடுதலாக எடுத்துக்கொள்ள வேண்டியது இருக்கும். அல்லது தானாகவே அந்த நிலையானது வரும். அதை அக்செப்ட் பண்ணணும். இன்றைய நாளை வேலை முடிச்சுட்டு கிளம்பும்போது இல்லை இன்னும் ஒரு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் சரின்னு செய்யணும். முதலே சொல்லியிருக்கலாம், இப்போ எனக்கு நேரம் இல்லை, வேறு கமிட்மெண்ட் இருக்குது, நான் போகணும், இப்படின்ற விஷயங்களை செய்யக்கூடாது. வேலை அதிகமாக இருக்கும், ஆனால் பலன் கிடைக்கும். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் வெளியூர் போகிறதுக்கோ ஒரு பிரயாணம் செய்கிறதுக்கோ வாய்ப்பு வந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அதனால் உங்களுக்கு நல்லது நடக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரலாம். வழக்கு பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை நோய் நொடி பிரச்சனையாக இருக்கலாம். அதற்கான சரியான தீர்வு கிடைக்கும். நீங்கள் ஒரு கஷ்டத்திலிருந்து விடுபடக்கூடிய ஒரு அம்சம் சாதகமாக இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு பிறரை திருத்த முற்படக்கூடாது. நல்ல விஷயம் உங்களுக்கு தெரியும் சொன்னாலும் கூட யாராவது கேட்டால் தான் சொல்லணும். நீங்களாகவே போய் சொல்லும்போது அதற்கு மதிப்பு இல்லாமல் போய்விடும். இந்த விஷயத்தை நினைவில் கொள்ளணும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான நாளாக இருக்கிறது. ராசியில் சுக்கிரன் மற்றும் சனின்னு சொல்லக்கூடிய ரெண்டு கிரகங்கள் இருக்குது. பலமான கிரகங்கள் இவை. ஆனால் ரெண்டுமே அஷ்டமாதிபதியாகவும் விரையாதிபதியாகவும் இருக்கிறது. அதனால் எல்லாமே இருக்கு, ஆனால் எதுவும் செய்ய முடியல. நிறைய பணம் இருக்குது, ஆனால் கையில் கேஷாக இல்லை. நிறைய சொத்து இருக்குது, ஆனால் இன்றைக்கி அது யூஸ் ஆகலை. அப்படிப்பட்ட நிலை உங்களுக்கு இருந்து கொண்டிருந்தால் இன்றைய நாள் அதிலிருந்து ஒரு மாற்றம் ஏற்படும். இன்றைக்கு செய்யக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இன்றைய நாளில் உங்களுக்கு உண்டான அந்த கல்வி தகுதிக்கான வேலை கிடைக்கும். நீங்கள் எவ்வளோ பணம் போட்டு இன்வெஸ்ட் பண்ணீங்களோ, பிஸ்னஸ் பண்ணி இப்போதைக்கு அதில் ஒன்றும் பெருசாக ரிட்டர்ன்ஸ் இல்லை, ஆனால் எதிர்காலம் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நீங்கள் பணம் செலவு பண்ணி நடத்திட்டு இருக்கீங்கன்னா இன்றைக்கு ஒரு பண வரவு உங்களுக்கு இருக்கும். ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கின்றது. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய நாளில் நல்ல ஒரு நபருடைய துணையை எடுத்துக்கொள்ளணும். அது வாழ்க்கை துணையாக கூட இருக்கலாம். நிறைய பேர் பிரச்சனைகள் இருந்தால் வீட்டில் சொல்ல மாட்டோம், வெளில ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ வேறு யார்கிட்டயோ போய் சொல்லுவோம். சில சமயத்தில் வீட்டில் சொன்னாலும் கூட அதற்கு தீர்வு கிடைக்கும். அப்படியாக இன்றைக்கு மனைவி மூலமாக நல்ல தீர்வு கணவனுக்கு கிடைக்கும், கணவன் மூலமாக நல்ல தீர்வு மனைவிக்கு கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. ஏற்கனவே தோல்வி பெற்ற விஷயங்களை மீண்டும் செய்யலாம். கைவிட்டு போன பதவியையோ செல்வத்தையோ சொத்தையோ மீட்க முற்படுவீர்கள், அது பலன் தரும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நீங்கள் இருக்கக்கூடிய நிலையிலிருந்து வளர்வதற்கு புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள முற்படுவீர்கள். ஒரு சிலருக்கு புதியதாக ஒரு லாங்குவேஜ், ஒரு மொழியை கற்றுக்கொள்ளக்கூடிய நிலை ஆசை இருக்கும். இன்றைக்கு அதை நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். கட்டாயம் சீக்கிரமாக தெரிந்து கொள்வீர்கள். அது உங்களுக்கு பலனும் தரும். நாளைய விசேஷம் என்ற பகுதியிலே நாளைக்கு சந்திர தரிசனம், அக்னி நட்சத்திர தோஷமானது நாளைக்கு பூர்த்தியாகிறது. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.